சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். வருகிற 9/6/2025 அன்றைய தேதியிலே வைகாசி விசாகம் வருகிறது. அன்றைய தினத்தினுடைய சிறப்பு மேன்மை என்ன என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதனுடைய மேன்மையை பற்றி சொல்லுகிற போது மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையிலே சொல்லுகிறார், ஏறார் வைகாசி விசாகத்தின் ஏற்றத்தை பாரோர் அறிய பகர்கின்றேன், சீராரும் வேதம் தமிழ் செய்த மெய்யன் எழில்குருகை நாதன் அவதரித்த நாள் என்று சொல்லுகிறார். ஏறார் வைகாசி விசாகத்தின் ஏற்றத்தை பாரோர் அறிய பகர்கின்றேன், சீராரும் வேதம் தமிழ் செய்த மெய்யன் எழில்குருகை நாதன் அவதரித்த நாள் என்று வேதத்தை தமிழிலே ஆக்கி கொடுத்த மாறன் என்று சொல்லப்படக்கூடிய நம்மாழ்வார் அவதரித்த நாளான சிறப்பான நாளாக அது இருக்கிறது என்பதை பற்றி சொல்லுகிறார். மேலும் உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர் என்று வைகாசி விசாகத்துக்கும் சடகோபர் என்று சொல்லப்படக்கூடிய நம்மாழ்வாருக்கும் ஒப்பானவர்கள் இல்லை என்பதை சொல்லி, அப்படி பிறந்த அவர் அருளி செய்த திருவாய்மொழிக்கும் அவர் பிறந்த ஊருக்கும் ஒப்பு இல்லை என்பதை பற்றி சொல்லுகிறார். உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, அந்த திருவாய்மொழிக்கு இணையான ஒரு பிரபந்தம் இந்த உலகத்திலேயே கிடையாது என்பதை சொல்லி, தென்குருகைக்குண்டோ ஒருபார் தனிலோக்குமூர் என்று நம்மாழ்வார் அருளி செய்த திருக்குருகூருக்கு ஒப்பான ஊரும் இந்த உலகத்திலே இல்லை என்பதை பற்றி சொல்லியிருக்கிறார். அதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலே கலியுகம் பிறந்து 43வது நாள், அதாவது வைகாசி மாதத்திலே விசாக நட்சத்திரத்தன்று ஆழ்வார் திருநகரி என்று சொல்லப்படக்கூடிய திருக்குருகூரிலே காரியார் உடையநம்பி என்ற உடையநங்கை என்ற தம்பதியினருக்கு மகனாக வந்து பிறக்கிறார் நம்மாழ்வார். இவருடைய அவதார சிறப்பு என்ன என்று பார்க்கிற போது, திருவன்பரிசாரத்திலே பிறந்த உடையநங்கையாரை இந்த திருக்குருகூரிலே பிறந்த காரியார் திருமணம் முடித்து சில காலம் திருவன்பரிசாரத்திலே வாழ்ந்துவிட்டு திருக்குருகூருக்கு வருகிற வழியிலே அங்கே இருக்கக்கூடிய இடையில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி நம்பியை தரிசித்து எங்களுக்கு சந்தான பாக்கியத்தை அருளி செய்ய எங்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்கிற போது, நானே உங்களுக்கு மகனாக வந்து பிறக்கிறேன் என்று அவர் அங்கே வாக்குறுதி கொடுக்கிறார் பெருமாள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே அவருடைய அம்சமாகவும் சேனை முதலியாருடைய அம்சமாகவும் இந்த உலகத்திலே வந்து பிறக்கக்கூடியவர் நம்மாழ்வார். அப்படி அவர் பிறந்த இடம்தான் பாண்டிய தேசத்திலே இருக்கக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய திருக்குருகூர். அந்த திருக்குருகூரிலே பிறந்து 13 நாட்கள் அழுகாமல், தாயிடம் பால் குடிக்காமல், எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில அந்த குழந்தையை கொண்டு வந்து பொலிந்த நின்ற பிரான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்குருகூர் சன்னதியிலே கொண்டு வந்து விடுகிற போது அந்த குழந்தையானது தவழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய உறங்காப்புலியினுடைய மரத்திலே இருக்கக்கூடிய அந்த பொந்திலே அமர்ந்து கொண்டது. அப்படி அமர்ந்து கொண்ட குழந்தை அன்னந்தண்ணி ஆகாரம் எதுவுமே இல்லாமல் நாளொரு மேனி பொழுதொரு உண்ணமாக வளர்ந்து கொண்டே வருகிறது, முகப்பொலிவோடு தேஜஸோடு. இது உலகத்திலே அதிசயமாக நடைமுறைக்கு மாறாக இருப்பதனாலே மாறன் என்ற பெயர் அவருக்கு கிடைக்கிறது. அன்னந்தனி ஆகாரம் அருந்தாமல் வாழக்கூடிய நிலைக்கு தன்னை தீண்டக்கூடிய சடம் என்ற வாயுவை வெறுத்ததினாலே, அதை ஒதுக்கியதனாலே சடகோபர் என்ற பெயர் பெறுகிறார். திருக்குருகூர் நம்பி என்ற பெயர் பெறுகிறார். திருவழுதி வளநாடர், திருநகரி பெருமாள், திருவாய்மொழி பெருமாள் என்று போற்றப்படக்கூடிய நம்மாழ்வார் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம் என்ற நிலையிலே இருக்கிறது. இவரை பற்றி சொல்லுகிற போது வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று சொன்னோம் அல்லவா? எந்தெந்த வேதத்தை எந்த பாசுரமாக ஆக்கினார் என்று பார்க்கிற போது 4 வேதங்களிலே ரிக்வேதத்தினுடைய சாரமாக 200 பாசுரங்கள் கொண்ட திருவிருத்தம் என்கிற பிரபந்தத்தை அருளி செய்தார். யஜுர்வேத சாரமாக திருவாசிரியம் என்கிற பிரபந்தத்தை 7 பாசுரங்கள் கொண்டதாக நமக்கு அருளி செய்தார். அதர்வண வேதத்தினுடைய சாரமாக 87 பாசுரங்களை கொண்ட பெரிய திருவந்தாதி என்கிற பிரபந்தத்தை நமக்கு அருளி செய்து, நிறைவாக வேதங்களிலே சிறந்ததாக கருதப்படக்கூடிய சாம வேதத்தினுடைய சாரமாக 1102 பாசுரங்களை கொண்ட திருவாய்மொழி என்கிற பிரபந்தத்தை நமக்கு அருளி செய்தார். அந்த திருவாய்மொழியை பற்றி சொல்லுகிற போதுதான் தனியனிலே நாதமுனிகள் அருளி செய்கிறார். பக்தாகமிர்தம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம் சகசிர சகோ உபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம் என்று இந்த திருவாய்மொழி எதை பற்றி சொல்லியிருக்கிறது என்பதை 4 அடிகளிலே நமக்கு சொல்லுகிறார். பக்தர்கள் விரும்பக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய சர்வ வேத சாஸ்திர கருத்துக்களை தன்னகத்தே உடைய சடகோப வாங்மயம், அந்த சடகோபனுடைய வாயாலே சொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான உபனிஷத்துக்களுக்கு சமமான திராவிட வேத சாகரமாகிய திருவாய்மொழியை அருளி செய்த சடகோபரை நம்மாழ்வாரை நான் வணங்குகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு மேலே இந்த பாசுரத்திலே 1102 பாசுரங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பட்டர் அருளி செய்கிற போது அர்த்த பஞ்சக ஞானமாகிய விஷயத்தை நமக்கு திருவாய்மொழி சொல்லுகிறது என்பதை பற்றி சொல்லுகிற போது மிக்க இறைநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறி தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல் என்று சொல்லுகிறார். அர்த்த பஞ்சக ஞானமாக இறைவனை பற்றிய நிலை, மிக்க இறைநிலை, மெய்யா உயிர்நிலை, ஆத்மாவை பற்றிய நிலை, இந்த ஆத்மா பரமாத்மாவை அடையக்கூடிய நெறி, அந்த நெறியிலே நமக்கு இடையூறாக வரக்கூடிய தடை, அதற்கு மேலே நாம் அடையக்கூடிய பலன் என்ற 5 விஷயங்களை பற்றி இந்த திருவாய்மொழி நமக்கு சொல்லுகிறது என்பது அந்த தனியன் மூலமாக நமக்கு தெரியப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வேதங்களை தமிழிலே ஆக்கி கொடுத்ததற்கு காரணமே அனைத்து ஆத்மாக்களும் வேத கருத்துக்களை அறிந்து அதன் வழியிலே நடந்து மீண்டும் பிறவாத நிலையான பரமபதத்தை எல்லா ஆத்மாக்களும் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய அவதாரமே நிகழ்ந்தது. அதன் அடிப்படையில் அந்த 4 வேதங்களின் சாரமாக 4 பிரபந்தங்களை நமக்கு அருளி செய்தார். மேலும் நாம் நம்மாழ்வாரை வணங்கினோமானால் அனைத்து ஆழ்வார்களையும் நாம் வணங்கியதற்கு சமமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். எப்படி என்று பார்க்கிற போது, நம்மாழ்வாருடைய சரீரமாக பூதத்தாழ்வார் இருக்கிறார். அவருடைய இரு கண்களாக பொய்கையாழ்வாரும் பேயாழ்வாரும் இருக்கிறார்கள். அவருடைய திருமுகமாக பெரியாழ்வார் இருக்கிறார். அவருடைய கழுத்து பகுதியாக திருமிழிசை ஆழ்வார் இருக்கிறார். நம்மாழ்வாருடைய கைகளாக குலசேகர ஆழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் இருக்கிறார்கள். நம்மாழ்வாருடைய கொப்புளாக திருமங்கை ஆழ்வார் இருக்கிறார். அவருடைய திருவடிகளாக மதுரகவி ஆழ்வார் இருக்கிறார். ஏன்னா அவர் நம்மாழ்வாரை பகவானுக்கு இணையாக அவரே எனக்கு பரமாத்மா என்கிற நிலையிலே வாழ்ந்தவர் மதுரகவி ஆழ்வார். தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே என்று எனக்கு வேறு தெய்வமே கிடையாது, என்னுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வாரே எனக்கு தெய்வம் என்று வாழ்ந்த நிலையில் இருப்பதனாலே அவருடைய திருவடிகளாக மதுரகவி ஆழ்வார் இருந்தார். அப்படிப்பட்ட அந்த திருவடியினுடைய திருவடி நிலைகள் என்று சொல்லப்படக்கூடிய பாதுகையாக திருவடியினுடைய அணிகலனாக இருக்கக்கூடியவர் எம்பெருமானார் இருக்கிறார். ஆக நம்மாழ்வாரை நாம் வணங்கினோமானால் ஆழ்வார்கள் அனைவரையும் ஆச்சாரிய நிலையில் இருக்கக்கூடிய எம்பெருமானார் என்று சொல்லப்படக்கூடிய ராமானுஜரையும் நாம் வணங்கியதாக ஆகும் என்ற சிறப்பு மிக்கவராக நம்மாழ்வார் இங்கே இருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய நம்மாழ்வார் இந்த உலகத்திலே நம்மையெல்லாம் ரட்சிப்பதற்காக அவதரித்த தினம் வைகாசி மாசத்திலே வரக்கூடிய விசாக நட்சத்திரம். அதைத்தான் நாம் வருகிற 9/6/2025 அந்த தேதியிலே நாம் கொண்டாடப் போகிறோம். இந்த பாசுரங்கள் மூலமாக அவர் பல கருத்துக்களை நம் போன்ற எளியவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்திலேயே அந்த திருப்புளி ஆழ்வார் அடியிலே எழுந்தருளிய பாகவத கூட்டங்களுக்கு தன் வாயாலேயே மங்களாசாசனம் செய்து பொலிக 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 என்று இந்த இனி வரக்கூடிய காலங்களிலே வைணவ கோஷ்டி பெருகி இந்த உலகம் அனைத்து நன்மைகளை அடையும் என்று நமக்கெல்லாம் மங்களாசாசனம் செய்ததோடு அல்லாமல் தனக்கு பிற்காலத்திலே ராமானுஜர் என்பவர் அவதரிக்கப் போகிறார். அவருடைய தொண்டின் காரணமாக இந்த வைணவம் மேலோங்கி வளர்ந்து எல்லோரும் நல்கதிவார் அடைவார்கள் என்று நமக்கு உணர்த்தும் விதமாக அவருடைய அவதாரத்தை முன்னமே நமக்கு தெரிவிக்கும் விதமாக பொலிக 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 போயிற்று வள்ளியூர் சாபம் கலியும் கெடும் கண்டு கொன்மீன் என்று இந்த கலியுகத்தை கெடுக்கக்கூடிய அளவிலே சக்தி வாய்ந்த ராமானுஜர் பிற்காலத்திலே அவதாரம் செய்து மக்களை நல்வழிப்படுத்தப் போகிறார் என்ற கருத்தையும் இந்த திருவாய்மொழி பாசனம் மூலமாக நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக எல்லா விதத்திலும் சிறப்பு வாய்ந்த இந்த உலகிலே வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நன்மையை நினைக்கக்கூடிய ஸ்ரீ நம்மாழ்வார் அவதரித்து 4 வேத சாரங்களை பாசுரங்களாக நமக்கு ஆக்கி கொடுத்த அந்த நம்மாழ்வார் பிறந்த நாளிலே அவரை வணங்கி நாம் வழிபட்டோமானால் நம் குடும்பங்களுக்கும் நமக்கும் இந்த உலகத்துக்கும் வேண்டிய நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.